வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணியின் உடலில் அரிய வகை ஆன்டிபாடி கண்டறியப்பட்டதை தொடர்ந்து பரிசோதனைகளுக்கு பிறகு அவர் குவாடா நெகட்டிவ் என்ற புதிய இரத்த வகையை கொண்ட உலகின் ஒரே நபராக கண்டறியப்பட்டுள்ளார். இந்த புதிய இரத்த வகை சர்வதேச இரத்த மாற்று சங்கத்தால் மனிதர்களில் அறியப்பட்ட நாற்பத்தி எட்டாவது இரத்த பிரிவாக இது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கோவை பீளமேடு காவல் நிலையம் அருகே அரசு பேருந்தில் சிக்கி பெண் உயிரிழப்பு. இருசக்கர வாகனத்தில் கணவருடன் சென்றபோது பேருந்து உரசியதில் நிலைதடுமாறி கீழே விழுந்த பெண் மீது பேருந்து ஏறியதில் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. இந்தியாவின் அடுத்த தலைமுறை போருக்கு ஏ கே இருநூற்றி மூன்று துப்பாக்கியுடன் கூடிய ட்ரோன் அறிமுகம். பாரத் சப்ளை அண்ட் சப்போர்ட் நிறுவனம் தயாரித்த ஆயுதத்தை பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்த திட்டம். தமிழக வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் திரு ஆர் எஸ் ராஜப்பன் அவர்களை சென்னை அமைச்சர் இல்லத்தில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்த போது, ஈரோட்டில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்பட்ட சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த மஞ்சுவின் இருதயம், கண், கல்லீரல் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் தானம். இதன் மூலம் ஆறு பேர் மறுவாழ்வு பெறுகின்றனர். அரியலூரைச் சேர்ந்த இவர் குரூப் டூ தேர்வுக்கு பயிற்சி பெற முதல் நாள் அகாடமிக்கு சென்றபோது துயரம். கூமாப்பட்டிக்கு வாங்க என ட்ரெண்டிங் ரீல்ஸ்களில் காணப்படும் பசுமை வாய்ந்த பகுதிகளில் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளவை. கொரோனா காலத்திலேயே இந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் தற்போது யாரும் இங்கு படையெடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தல். தேசிய நெடுஞ்சாலைகளில் இருசக்கர வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கும் திட்டம் எதுவும் இல்லை என என் ஹெச் ஏ ஐ விளக்கம். சுங்க கட்டணம் வசூலிக்க ஒன்றிய அரசு பரிசீலித்து வருவதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவிய நிலையில் மறுப்பு. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி இந்தியாவிலேயே ஆய்வு செய்யப்படுகிறது. கருப்பு பெட்டியின் தரவுகள் பதிவிறக்கம் செய்யப்பட்டது. பதிவிறக்கம் செய்யப்பட்ட தரவுகள் மூலம் விபத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்க ஆய்வு நடக்கிறது என விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அடுத்த தலைமுறை போருக்கு ஏ கே இருநூற்றி மூன்று துப்பாக்கியுடன் கூடிய ட்ரோன் அறிமுகம். பாரத் சப்ளை அண்ட் சப்போர்ட் நிறுவனம் தயாரித்த ஆயுதத்தை பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்த திட்டம். இஸ்ரேலுடனான போரில் ஈரான் வெற்றி பெற்றதை கொண்டாடிய ஹெஸ்புல்லா ஆதரவாளர்கள் லெபனானில் உள்ள ஈரான் தூதரகம் முன் குவிந்து உற்சாகம். சீனாவில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் கூட்டறிக்கையில் கையெழுத்திட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறுப்பு. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்படாததால் கூட்டறிக்கையை நிராகரித்தார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழக்கு விழாவில் தமிழில் வேள்வி செய்ய அனுமதிக்க கோரிய வழக்கில் கோரிக்கையை பரிசீலித்து அறநிலையத்துறை ஆணையர் உரிய உத்தரவு பிறப்பிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு. கோவையில் பிரம்மாண்ட செம்மொழி பூங்கா அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. திட்டப்பணிகள் தொண்ணூறு சதவிகிதம் நிறைவடைந்துள்ள நிலையில் எஞ்சிய பத்து சதவிகித பணிகளும் விரைவில் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெறும் நான்கு மாதங்களில் இந்த வேகமான முன்னேற்றம் நிகழ்ந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.